Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை மாசி மகத்துடன் வரும் பௌர்ணமி, அதிசக்தி வாய்ந்த நாள். தீராத நோய் தீர, பண கஷ்டம் தீர இந்த பொருளை போட்டு தீபம் ஏற்றுங்கள், அனைத்தையும் நொடியில் தீர்த்து வைப்பாள் வாராகி அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பெரும்பாலும் பஞ்சமி என்று தான் வாராகி வழிபாடு செய்வோம். இது ஒரு மகத்துவமான நாள். இந்த மாசி மகத்தன்று பௌர்ணமியோ வரும்பொழுது நீங்கள் வாராகி வழிபாடு வீட்டில் கூட எளிமையாக இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். அந்த தீராத நோய் நொடியில் கஷ்டப்படுபவர்கள், என்ன வியாதினே தெரியாமல் கஷ்டப்படுபவர்கள், மேலும் அந்த தாங்க முடியாத அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளால் சூழ்ந்துள்ளவர்களும் இந்த தீபத்தில் இந்த ஒரு பொருளை போட்டு வாராகி முன்பாக ஏற்றி பாருங்கள். நிச்சயம் அனைத்துமே விரைவில் உங்களுக்கு தீர்த்து வைப்பாள் வாராகி அன்னை. இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை வாராகி வழிபாடு செய்வது உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே சனிக்கிழமை தோறும் ஒரு பஞ்ச தீபங்கள், அது 5 தீபங்கள் ஏற்றி நீல நிற திரி போட்டு வாராகியை வணங்கினால் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த பௌர்ணமியும் மாசி மகமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள். அந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா முழுமையாக நம்மளுக்கு அந்த சனிக்கிழமை தான் இருக்கின்றது. மாசி மக அந்த நட்சத்திரமும் சனிக்கிழமை தான் இருக்கின்றது. இந்த தீபத்தை நீங்கள் அந்த சனிக்கிழமை தான் ஏற்ற வேண்டும். அது காலையில் ஏற்றீங்களோ அல்லது மாலை நேரத்தில் ஏற்றினாலும் சரி, உங்களுடைய விருப்பம்தான். அப்படி உங்ககிட்ட வாராகி படம் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, நீங்கள் ஒரு அகல் விளக்கை ஏற்றி முதல்ல வச்சுட்டு அதை சுற்றி ஏதாவது அந்த செவ்வரளி பூவோ அல்லது அந்த செம்பருத்தி பூ, சிவப்பு நிற மலர்கள் எதா இருந்தாலும் அதை வச்சு, அது கூடவே நம்ம எல்லோர் வீட்லேயுமே அந்த விரலி மஞ்சள் இருக்கும், அதை வச்சுட்டிங்கன்னா அந்த தீபத்துக்கு பக்கத்தில் வாராகி அன்னை உங்கள் இல்லத்தில் அமர்ந்து விடுவாள். அதனால் நீங்கள் ஃபோட்டோ இல்லைன்னு வருத்தப்பட தேவையில்லை. அப்படி உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதன் முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கொண்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றிவிட்டு பஞ்சுத்திரி போட்டு நம்ம இந்த தீபத்தை ஏற்றப் போகின்றோம். இதை ஏற்றுவதற்கு முன்பாக வாராகி அன்னைக்கு பிடித்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வைங்க. ஏதாவது கிழங்கு வகைகள், பனங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கடலை, அந்த மாதிரியான அந்த பொருட்கள். அப்படி இல்லைன்னா எளிமையாக அந்த எலுமிச்சை சாறில் ஏலம் சுக்கு போட்டு நீங்கள் இனிப்பு நாட்டு வெல்லம் அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் வச்சாலே போதும். எளிமையாக வழிபாடு செஞ்சாலே போதும், வாராகி அன்னை உங்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளித்தருவாள். இந்த மாதிரி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இதில் நாம் போடக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. அந்த சுக்கை நீங்கள் இடித்து பொடியாக வச்சுக்கிறோங்க. அந்த பொடித்த அந்த சுக்கை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த தீபத்தில் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டாலே போதும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு அந்த நோய் நொடியால் பாதித்து என்ன நோயின்றதே தெரியாமல் இருப்பவர்கள், அந்த சிகிச்சை, அந்த ஒரு ஒரு இக்கட்டான அந்த சிகிச்சையில் இருப்பவர்கள், அது சரியாயிருமா, நம்ம உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமான்ற அந்த பயத்தில் இருப்பவர்கள், ஏதாவது குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு இருப்பவங்க, வாராகி எண்ணெயை மனம் மாற நீங்கள் நினைத்து மனம் உருகி இந்த சுக்கு பொடியை வைத்து இந்த தீபத்தை ஏற்றி வாராகி எண்ணெயிடம் உங்களது அந்த பிரச்சனையை, உங்களது அந்த கஷ்டத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த நோய் எனக்கு தீர வேண்டும், என் பிள்ளைக்கு இந்த நோய் தீர வேண்டும், எனது கணவருக்கு இந்த நோய் சரியாக வேண்டும் அப்படின்றத வேண்டி கொண்டு நீங்கள் இந்த சுக்கு பொடியை அதில் போட்டுட்டு தீபம் ஏற்றி கொஞ்ச நேரம் அங்கனக்குள்ளே அந்த தீபத்தின் முன்பு அமர்ந்து நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வாராகியிடம் நல்ல மனம் மாற சொல்லுங்கள். சொல்லி இந்த தீபத்தின் அந்த வாசம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அப்போதே ஒரு வித அமைதியை கண்டிப்பாக கொடுக்கும், உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதற்காகத்தான் ஒரு 10 நிமிடம் அந்த வாசனையை அந்த நுகர்வதற்கு உங்களை அந்த இடத்துல அமரச் சொல்வது. இது ஏதாவது தீராத நோய் நொடி இருப்பவர்கள் கூட அவர்களது கையால் செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு சரியாக அந்த பிரச்சனையை சரியாக்கி தருவாள் வாராகி அன்னை. அதனால் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் அந்த மாலை நேரத்தில் செய்வது இன்னுமே சிறப்பு. அந்த 6 மணிக்கு மேலே நம்ம வாராகி வழிபாடு செய்வது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டு இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் கேட்கின்றீர்களோ அதை கொடுப்பாள் வாராகி அன்னை. இது இப்போ நம்ம உடம்பு சரியில்லாதவர்கள் மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்றது கிடையாது. எந்த விதமான பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாராகி முன்பு அமர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி வைத்து அந்த பிரச்சனை எனக்கு சரியாக வேண்டும், அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரிகள் பிரச்சனை அல்லது ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி தீய சக்திகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது என்னை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னு வாராகி என்னையை முழு மனதுடன் நீங்கள் பிரார்த்தனை செய்து இந்த தீபத்தை ஏற்றுங்கள். நிச்சயமாக உங்களது அனைத்து கவலைகளையுமே போக்கி அந்த நோய் நொடிகளையும் தீர்த்து வைப்பாள் வாராகி அன்னை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.